Praise the Lord. என்று வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் வாருங்கள். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்று சங்கீதம் 14:2 நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவனை தேடுகிற உணர்வு என்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாத ஒரு காரியமாய் இருக்கிறது. தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு தோட்டமாக ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி அதை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கையளித்தார். ஆண்டு கொள்ளுங்கள், ஆளுகை செய்யுங்கள் என்றெல்லாம், கீழ்ப்படுத்துங்கள் என்றெல்லாம் அவர்களோடு கூட சொல்லியிருக்கிறார். அவர்களோ தாங்களே தங்களை முழுமையாக இந்த தோட்டத்துக்கு அதிகாரியாக நினைத்தவர்களாக, எண்ணினவர்களாக, தேவனை தேடுகிறதுக்கு மாறாக உணர்வற்றவர்களாக அந்த புசிக்கக்கூடாத கனியை புசித்தபடினாலே தேவனுடைய சாயலையும் ரூபத்தையும் இழந்து நிர்வாணியார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவ்வேளையிலாவது உணர்வடைந்த தேவனை தேடி அவருடைய இரக்கத்தை பெற்று வாழ்கிறதுக்கு மாறாக தங்களை ஒளித்து கொண்டபடியினாலே அவர்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டார்கள். நாமும் கூட இன்றைக்கு ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே கிறிஸ்து இயேசுக்குள் விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறபடியினாலே நாம் உணர்வுள்ளவர்களாக தேவனை தேடி அவரை முதன்மையாய் வைத்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால் உலகத்தை நாம் ஜெயிக்கிறது மாத்திரமல்ல, மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. கர்த்தர் தாமே வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.